Hey guys, welcome my channel. இன்றைக்கி தேங்காய் பால் வச்சு எப்படி சாதம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், பிரியாணி மாதிரியே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு அது கூடவே இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இப்போது பிரியாணி செலவு எல்லாம் அதில் போட்டு பொரிச்சிடலாம். கூடவே முந்திரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. முந்திரி ரோஸ்ட் ஆனதும் 2 வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வெங்காயம் வதங்கிருச்சு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போது கூடவே 4-5 பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் காரம் சாப்பிட்லன்னா கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு நான் இடித்து தான் வச்சுருக்கேன், அதுதான் ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட நம்மளே ஒரிஜினலாக இது பண்ணுறது நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணும்போது கூடவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா அடி பிடிக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், இப்போ எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போது நான் தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேன், ஃபில்டர் பண்ணி. நான் 3 கிளாஸ் அரிசிக்கு 6 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். கூடவே உப்பு போட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நுர வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. 3 கிளாஸ் அரிசி வந்து நான் ஸ்டார்டிங்கில் குக்கர் வைக்கும்போது ஊற வச்சேன். இப்போது அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி கொட்டிடலாம் இதில். இப்போது சும்மா லைட்டாக கிளறி விட்டு மூடி போட்டு 2 விசில் விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக தேங்காய் பால் வச்சு பலாவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் கப்பல் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.